என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். கரெக்டாக ஒரு 4 மணி ஆகுது. இந்த பீச்சுக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அதுவும் சிட்டிலேருந்து அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்குது. பழவேற்காடு பீச்சுக்கு வந்திருக்கேன் நான். அதுவும் ஒரு லோடு ஒன்று வந்தது. சரி அப்படியே வந்துட்டு பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்லேயே லோடு அப்படியே வந்து இதெல்லாம் பார்த்தேன். அதே மாதிரி ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு இந்த பதிவில். நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வீட்டில் சொந்தக்காரங்க அது ஏன்ப்பா டிரைவர் வேலை செய்கிற, என்னப்பா அப்படி பண்ணலான்னு சின்ன வயசுலேருந்தே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் ஒரு 10 வருஷம் கிட்ட ஆக போகுது வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீல்டு. எதுக்காக இந்த ஃபீல்டு உள்ளே வந்தேன்னா, நல்லா ஜாலியாக வெளியில் சுற்றி பார்க்கலாம், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம். ஒரு கம்பெனி உள்ளே போயிட்டு 4 செவத்துக்குள்ளே போயிட்டு வேலை செஞ்சுட்டு நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், இந்த சட்டை பாருங்கள், இந்த ஷூ பாருங்கள், இந்த ஃபேண்ட்டு பாருங்கலாம் எனக்கு போட்டு சொல்லிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நான் வேலை செஞ்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் வந்து இப்போ நிறைய கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன். நான் உண்டாயில் வேலை செஞ்சுருக்கேன், எல்என்டியில் வேலை செஞ்சுருக்கேன். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, என்னை ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. எனக்கு வாழ்க்கையே என்னடா இது இப்படி இருக்குது, காலையில் போகிறோம் சாயந்தரம் வரோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த ஃபீல்டு உள்ள காலை வச்சதுலேருந்து சுதந்திர பறவை மாதிரி பறக்கிறேன் நான். எப்படி சுதந்திர பறவை மாதிரி பறக்கிறேன். எம்ஜிஆர் சொல்லுவார்ல ஒரு படத்தில், உலகம் சுற்றும் வாலிபன், அந்த மாதிரி நான் உலகம் சுற்றின்னு வரேன். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏரியாவையும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த வேலை தான். யாருன்னா எனக்கு இந்த வேலை ஏன்பா செய்கிறேன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த ஃபீல்டில் மட்டும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சுற்றலாம், எங்கே வேணாலும் போகலாம், ஜாலியாக சுற்றலாம். இந்த பாருங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த ஏரியா. தண்ணி கூட நல்லா தான் இருக்குப்பா, கொஞ்சம் ப்ளூ கலரில் இருக்க மாதிரி இருக்குது. மெரினா பீச்சில் ஏதோ கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தண்ணி. ஆனால் இங்கே பரவாயில்ல, ப்ளூ கலரில் தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, நிறைய குப்பைங்க இருக்குது, குப்பைங்களாக தான் இருக்குது, சுத்தமாக இல்லை. மெரினா பீச் மாதிரிலாம் இல்லை. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது திருவான்மியூர் இதெல்லாம் இதோடலாம் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் குப்பையாக தான் இருக்குது. இதையும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி இதையும் கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி பண்ண. ஆனால் இவ்வளோ தூரம் நிறைய பேர் வர்றதில்லை. இந்த சரௌண்டிங்கில் இருக்க பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் வராங்க. ஏன்னா கடையே அந்த இடத்துல ஒன்றே ஒன்று தான் இருக்குது. பின்னாடி அதை தெரிஞ்சு பாருங்க, இந்த பாருங்க, கரெக்டாக எனக்கு பின்னாடி இருக்குது. அது பாருங்க, லைட் ஹவுஸ் இருக்கா, அங்கே வண்டி நிற்கிதா, அந்த வண்டிக்கு பக்கத்தில் இருக்குது கடை. இதையும் நல்லா டெவலப் பண்ணலாம், நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் க்ளீனாக இல்லை, மற்றபடி பரவாயில்ல. லைட் ஹவுஸ்லாம் புதுசாக இப்போ தான் கட்டியிருக்காங்க போல். முதல்ல இருந்ததான்னு எனக்கு தெரியல, ஏன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இந்த பீச்சுக்கு. நல்லா தான் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. அது தெரிஞ்சு பாருங்கள், லைட் ஹவுஸ் எல்லாம் புதுசாக தான் கட்டியிருக்காங்க இப்போ தான்.
லைட் ஹவுஸு, அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் ஒரு டவர் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதில் மேலே ஒன்று டீ மாதிரி இருக்குது, அது சுற்றினே இருக்கும். அது ஏதோ ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. லைட் ஹவுஸ்லாம் நைட்டில் எரியுமானான்னு தெரியல. இந்த பாருங்க, அது வண்டி இருக்கா, வண்டிக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது பாருங்கள். இது ஒரே ஒரு கடை மட்டும்தான், மற்றபடி எதுவுமே டெவலப்மெண்ட்டு கிடையாது. சுடுகாடு இருக்குது ஆனால் பீச் பக்கத்துலேயே, வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த ஏரியாலாம் இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம், டூரிசம் பிளேஸ் மாதிரி நல்லா பண்ணலாம். இங்கே பறவைகள் சரணாலயம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எந்த இடம்னு தெரியல எனக்கு சரியா. யாருன்னா கேட்டு வேணால் போகலாம். ஆனால் இப்போ டைம் இல்லை, ஆஃபீஸ் டைம் இது, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் கிளம்ப போகிறேன் நான். நல்லா தான் இருக்குது இந்த இடமும். தண்ணி நிஜமாக தண்ணி காட்டுறேன் பாருங்க. தண்ணி அப்படியே ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளூவும் க்ரீனோட மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது அந்த கலரு தண்ணி. பீச்சே காலியாகுது. காலை மட்டும் நினச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா பீச்சுக்கு வந்துட்டு காலை நினைக்காம போகக்கூடாதே, அதனால் காலை மட்டும் நினச்சின்னு வந்துட்டேன். வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது, செம்ம வெயில். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது ஏரியா. வீடெல்லாம் நல்லா தள்ளி தள்ளி தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துலலாம் ரோடு போடலாம், போட்டு டெவலப் பண்ணலாம். ஆனால் ரோடு போடாமல் வச்சுருக்குது, மண் ரோடாக தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது ஏரியா. நான் கூட பழவேற்காடுனா எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, ரொம்ப டெவலப்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. சிட்டி உள்ள ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. ஆனால் இது இன்னும் டெவலப் ஆகலை. கிட்டத்தட்ட இது இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாலாம் இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு. சிட்டி இன்னும் எப்படி இன்னும் பல மடங்கு அதிகமாக டெவலப்மெண்ட்டு, அப்போ தான் இங்கே கொஞ்சம் டெவலப்மெண்ட் வரும். ஏன்னா இந்த பொன்னேரியிலேருந்து வர மெயின் ரோட்டில் வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் டூ வே கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு பீச் இருக்குன்னு நிறைய பேர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக டூரிசம் இங்கே டெவலப் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்ல, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய இடமா இதையும் மாற்றலாம். பண்ணுங்க, பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஆட்சியும் உங்ககிட்ட தானே இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து ஆள போகிறாங்களோ அவங்க எல்லாம் இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். நம்மளோட தமிழ்நாட்டை நல்லா வருமானம் வரக்கூடிய இடமாவும், நல்லா வளமான இடமாவும், நல்லா எப்படி சொல்லுதுன்னா டெவலப்மெண்ட் ஏரியாவாக மாநிலமாக மாற்றுறது வர தமிழ் ஆள போகிற முதல்வருங்கிட்ட தான் இருக்குது. பீச்சில் வந்து ஒரே ஒரு கடை இருக்குன்னு சொன்னல, அந்த கடையில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சாப்பிட முடியும், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. மற்றபடி ஸ்நாக்ஸ் ஐட்டம் என்னென்னலாம் இருக்குன்றதை போய் பார்க்கலாம். எது எனக்கு சாப்பிடணுன்னு தோணுதோ அதை மட்டும் வாங்கிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இன்னும் சாப்பிடல, மத்தியானம் லஞ்சு அப்படியே வாங்கின்னு அப்படியே சாப்பிட்டு கிளம்பலான்னு இருக்கேன். காட்டுறேன் பாருங்க அந்த கடையை. இந்த ஒரு கடை மட்டும் தான் இருக்குது பீச்சில்.
இந்த பாருங்க போண்டா, அதுக்கப்புறம் நண்டு வறுவல், அதுக்கப்புறம் எறா வறுவல், இந்த பாருங்க மீன் வறுவல்லாம் இருக்குது. சாப்பாடுலாம் இருக்குது அந்த கடையில். இந்த ஒரே ஒரு கடை மட்டும் தான் இருக்குது, அதுவும் பீச் பக்கத்தில். கடை பேர் என்னம்மா?
Ujjamma cool drinks.
Ujjamma cool drinks. சாப்பாடுலாம் இருக்குதாம்ப்பா இந்த கடையில். பார்த்துங்க, இந்த ஒரே ஒரு கடை மட்டும்தான், வேறு எந்த கடையுமே கிடையாது பீச் பக்கத்தில். நாலு போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். நாலு போண்டா, முட்டை போண்டா, நாலு முட்டை போண்டா 30 ரூபா தான். அது இதை பாருங்க, நாலு போண்டா. நம்ம வீட்டாண்டா ஒரு போண்டாவே 15 ரூபா கூட விற்கிறாங்க, 10 ரூபா கூட விற்கிறாங்க. நாலு முட்டை போண்டா, ஆஃப் ஆஃப் தான் இருக்குது முட்டை, ஃபுல்லுலாம் கிடையாது. நாலு முட்டை போண்டா 30 ரூபா தான் ஒர்த்து. அதேமாதிரி சட்னி கொடுத்துக்கிறாங்க, கார சட்னி. பா சூப்பராக இருக்குப்பா, ஒர்த்து நிஜமா. 30 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு வந்து நாலு முட்டை வந்து சரியான ஒர்த்து. கண்டிப்பாக பழவேற்காடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வெளியில் போகும்போது இன்னும் சூப்பராக இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இப்போ அதேமாரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து பீச் ரொம்ப ஆழமாக இருக்காம், அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குளிக்கிறவங்க, சின்ன பசங்க குளிக்கிறவங்க, பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உஷாராக குளிங்க, ரொம்ப ஆழமாக இருக்காம், கவனம் தேவை. நான் பீச்சை விட்டு இப்போ வெளியே வந்து போயின்னு இருக்கேன். இந்த பாருங்களா, மண் ரோடு தான். டெவலப்மெண்ட் எல்லாமே கம்மி தான். இதெல்லாம் டெவலப் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். டூரிசம் நிறைய வரும். முக்கியமாக இதெல்லாம் ஃபாரினர்ஸ்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் டெவலப் பண்ணால். இதை பாருங்க லைட் ஹவுஸ், அதை பாருங்க. எதுவுமே ஆன் பண்ணல, எல்லாம் க்ளோஸில் இருக்குது. இதான் ஃபஸ்ட், இப்போ தான் கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. எதுவுமே அந்த ரொட்டீன் ஆகலை, அப்படியே இருக்குது, நார்மலாக இருக்குது. லைட் ஹவுஸ், அந்த லைட்டும் சுற்றலை. அதோ இந்த டீ போர்டு மாதிரி இருக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சுற்றினே இருக்கும். நம்பிட்டான ஒன்று இருக்கும் சிக்னல், அதேமாதிரி அதுவும் சுற்றலை, அப்படியே தான் இருக்குது. ஆனால் நிஜமாக வெளியில் போனால் அந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குது நிஜமாவே. ரெண்டு ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கு நடுவில் பிரிட்ஜு. பாருங்களா, சரியான வில்லேஜ், சரியான வில்லேஜ். டெவலப்மெண்ட்டு ரொம்ப கம்மி இந்த ஏரியாலாம். இதோ வெளியில் வந்தால் இங்கே ஒரு கடை இருக்குது. அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக கடை, என்ட்ரன்ஸ் மட்டும் கடை. பீச் உள்ளே வந்து ஒரே ஒரு கடை தான் இருக்குது. ஹோட்டல்லாம் இதோ இங்கே இருக்குது. நான் காட்டின அந்த கடையிலையும் சாப்பாடுலாம் இருக்குது, அங்கேயும் ட்ரை பண்ணலாம். அங்கே நிஜமாவே முட்டை போண்டா சூப்பராக இருக்குதுப்பா. 30 ரூபாய்க்கு 4 முட்டை போண்டா தர்றதுலாம் பெரிய விஷயம்.
ஆள் க்ரௌடு அதிகமாக வராமல் இருந்தால் அவங்க 20 ரூபான்னு கூட விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாலு முட்டை போண்டா 30 ரூபா தர்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மி விலை, பெரிய விஷயம். ஆனால் இது பீச்சுக்கு போகிற வழி பார்த்தீங்களா? இதுதான் வழி. இதுதான் பீச்சுக்கு வந்து திரும்புகிற மெயின் ரோடு ஜங்ஷனு. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க ஜங்ஷனு. ஃபுல்லாக போட்டிங் இருக்குது பாருங்க கீழே. இதை பாருங்க, சூப்பராக இருக்கு நிஜமாவே இந்த இடம். நல்லா பாம்பன் பாலம் மாதிரி இருக்கு பாருங்க. கடல்ல போய் கலக்கிற தண்ணி இது. இதுவும் கடல் தான், ஆனால் சூப்பராக இருக்கு. நிறைய பேர் இது பாருங்க, இங்கேயே மீன் பிடிக்கிறாங்க அந்த இடத்துலயே. இருங்க, நின்று காட்டுறேன் நான் உங்களுக்கு. அந்த அண்ணன் மீன் பிடிச்சின்னு இருக்காரு பாருங்க. போட்டிங் ரெடி பண்ணுறாங்க. அதை பாருங்க, நிறைய பேர் தண்ணியில் இறங்கி மீன் பிடிக்கிறாங்க. அப்புறம் ஆளுங்க இருக்காங்க தண்ணி உள்ள. சூப்பராக இருக்கு ஏரியா. இந்த இடத்துக்குலாம் வந்து சுற்றி பார்க்கலாம்ப்பா. நிறைய பேர் இந்த மாதிரி இடம்லாம் இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் சிட்டி உள்ள இருந்து இங்கே வர்றதுக்கு 60 கிலோமீட்டர் மினிமம் வந்து 3 மணி நேரம், 4 மணி நேரம் ஆகுது. ஊர் உள்ள வர்றது தான் கொஞ்சம் ஸ்லோவாக வரா மாதிரி இருக்குது. நிறைய ஸ்பீடு பிரேக்கர் ஊர் உள்ள. சூப்பராக இருக்கு பாருங்க லொக்கேஷனு. மழை டைம்லலாம் வந்தால் வேறு லெவலில் இருக்கும் இங்கேருந்து பார்க்கும்போது. கிளைமேட்டே சூப்பராக இருக்குது இப்போ. ஆனால் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் சூப்பராக இருக்குது, ஊர் சூப்பராக இருக்குது. டெவலப் பண்ணீங்கன்னா நிஜமாவே டூரிசம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த ஏரியாவுக்கு. இங்கே வந்து இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. மீன் பிடிச்சிட்டு வந்து ஏலம் விடுற இடம். இந்த பாருங்க, எல்லாம் கிளம்புறாங்க இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு. அதை பாருங்க, மீன் வந்து ஏலம் விடுற இடம் தான். மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த பாக்ஸில் வச்சு எல்லாத்தையும் ஏலம் விடுற இடம், ஏலம் வந்து விடுற இடம். ஆனால் இங்கே நிறைய பறவைங்க இருக்குது. இங்கே பறவைகள் சரணாலயம் இருக்குதா இங்கே பழவேற்காட்டில். அதனால் நிறைய பறவைங்க இங்கே இருக்குது. சுற்றி சுற்றி பறக்குது இங்கே. எங்கே பார்த்தாலும் பறவைங்களாக தான் இருக்குது. வேடந்தாங்கல்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது இங்கெல்லாம். சூப்பராக இருக்குது நிஜமாவே. இந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ லக்ஸரியாக தெரியுது பாருங்களேன். இந்த இடம், இந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குது.
மார்க்கெட்டு பாருங்களேன், பழவேற்காடு மார்க்கெட்டு சூப்பராக இருக்குது நிஜமாவே. ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது, ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது அப்படியே. நைட் டைமில் வந்து சரியான கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி காலையிலையும் வெடிகாத்தாலையும் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன் வாங்க வருவாங்கல்ல நிறைய பேர். அதேமாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இங்கே வர வழி ஃபுல்லாகவே ஃபுல்லாக வயல் தான், ஃபுல்லாக வயல்வெளி சூழ்ந்து தான் இருக்குது. இந்த ஃப்ளாட்டு, அதுக்கப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு அந்த மாதிரி போட்டுலாம் எதுவும் பார்க்கல, அந்த அளவுல எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக வயல்வெளி தான். நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஏரியா நல்லா இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. எந்த ஒரு பொல்யூஷன், நான் உள்ளே என்ட்ரு ஆனேன், உள்ளே என்ட்ரு ஆனதுலேருந்து ஒரே ஒரு இடத்துல கூட மண் பறக்கவே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பொல்யூஷன் எதுவுமே கிடையாது. சென்னை கம்பேர் பண்ணும்போது இங்கெல்லாம் யாருக்கும் வீசிங் ப்ராப்ளமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு ட்ராப் கூட பொல்யூஷன் கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், லெஃப்ட் திரும்பினோன்னா மார்க்கெட் முடிஞ்சுது. இதுதான் இந்த பழவேற்காடோட என்ட்ரன்ஸ் வழி. இந்த மார்க்கெட்டை தாண்டி போனால் தான் அந்த பிரிட்ஜு. நான் உள்ளே போகும்போது காட்டல, உள்ளே போகும்போது கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது. நான் வெளியே வரும்போது காட்டுறேன் இந்த வழியை. அவ்வளோதான், மார்க்கெட் முடிஞ்சுது. ஒரே ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்ப போகிறேன். அவ்வளோதான், மதியானம் லஞ்சு முடிஞ்சுது. அந்த போண்டா தான் எனக்கு இன்னைக்கு லஞ்சு. எது நான் வெளியில் போனால் தான் சிட்டிக்கு கொஞ்சம் பொன்னேரிலாம் தாண்டி வெளியே போகும்போது தான் கொஞ்சம் நல்ல பெரிய ஹோட்டலாக கொஞ்சம் இருக்கும். இங்கே எதுவுமே இல்லை, அதனால் இங்கே சாப்பிடல, வெறும் போண்டாவோட முடிச்சிட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். டீ குடிச்சிட்டு கிளம்புறேன். இந்த வந்து டீ கடை, இதுதான் இந்த டீ கடை தான். சூப்பராக இருக்குண்ணா நிஜமாவே ஏரியா. உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு லெஃப்டில் இருக்கு பாருங்க போர்டு, பொன்னேரிக்கு போகிறது. அவ்வளோதான், இதுதான் ஜங்ஷனு. இந்த ஜங்ஷன்லேருந்து உள்ளே போனால் தான் அந்த மார்க்கெட்டு. அவ்வளோதான், இடம் ஃபுல்லாகவே வயல்வெளி தான், விவசாய நிலம் தான். சூப்பராக இருக்கும் நிஜமாவே. இங்கெல்லாம் வந்து பாருங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்தீங்கன்னா, இந்த சைடில் வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்து பீச்சை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. பஸ்ஸு கூட நிறைய வருது. கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் ஒன்று வருது, உள்ளே வந்துனே இருக்குது. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.